வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வரையறுத்த தொகையின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். இங்கே லிமிட்ஸ் பாருங்கள், ஜீரோ டு இன்ஃபினிட்டி. அதாவது ஒரு டெஃபினட் இன்டெக்ரலில் லிமிட் வந்து ஏதேது ஒரு லிமிட் வந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி அல்லது மைனஸ் இன்ஃபினிட்டி அல்லது minus infinity to plus infinity இந்த மாதிரி இருந்தால் அதை வந்து நம்ம இம்ப்ராப்பர் இன்டெக்ரல்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இங்கே கண்டு மதிப்பிட வேண்டியது ஒரு இம்ப்ராப்பர் இன்டெக்ரல். ஏன்னா இங்கே லிமிட் வந்து ஜீரோ டு இன்ஃபினிட்டி, இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சுக்கிட்டா எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் இந்த வடிவத்தில் இருக்குது. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம பொதுவாக டெஃபினட் இன்டெக்ரல்னால் பண்புகளை பயன்படுத்துவோம். இதை எப்படி வந்து எவாலுவேட் பண்ணுறது? ரொம்ப ஈஸி. இதை வந்து முதல்ல ஒரு இன்டெஃபினட் இன்டெக்ரலாக கன்சிடர் பண்ணி சால்வ் பண்ணணும். அதாவது integral f of x dx கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இந்த லிமிட்டை நம்ம அப்ளை பண்ணணும். அதை தாங்க நம்ம இங்கே பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இப்போ இங்கே இன்டெகிரண்ட் பாருங்கள், six by e power three x plus six e power two x plus eleven e power x plus சிக்ஸ்னு இருக்குது. மேலே எளிமையாக ஒரு உறுப்பு இருக்குது, கீழே வந்து நான்கு உறுப்புகளின் கூடுதல் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அல்ஜிப்ரிக் ஃப்ராக்ஷனாக இருக்குது. அல்ஜிப்ரிக் ஃப்ராக்ஷன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை எளிமையான பின்னங்களின் கூட்டலாகவோ கழித்தலாகவோ எழுதி நம்ம இன்டகிரேட் பண்ணுவோம். அதாவது இதை வந்து பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுவோம். பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதணும்னா நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இங்கே பகுதியில் என்ன இருக்குங்கிறது தான். இப்போ இந்த உறுப்பு பார்த்தா நாலு உறுப்பு இருக்குது. இதை இன்னும் எளிமையான உறுப்புகளின் பெருக்கலாக முதல்ல எழுதிட்டோம்னா நம்ம பகுதி பின்னங்களாக எழுதலாம். இதை வந்து இப்போது e power three x plus six e power two x plus eleven e power x plus six இதை வந்து எளிய உறுப்புகளின் பெருக்கலாக எழுதணும். அதுக்கு பேர் என்ன? காரணிப்படுத்துதல். ஸோ நம்ம இந்த உறுப்பை வந்து நம்ம இப்போ காரணிப்படுத்தணும். சரிங்க, நம்ம எப்படி இதை காரணிப்படுத்தலாம் அப்படின்னா இப்போது இங்கே இ பவர் எக்ஸுக்கு யூன்னு பேர் கொடுத்துக்கலாம். அப்படின்னா இ பவர் த்ரீ எக்ஸுங்கிறது e power x power three power three. அப்போது e power three x e power x power three. So அதை யூ கியூப்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு ரீநேம் கொடுத்துக்கிட்டா இது you cube plus இது six u square plus eleven u plus six. இப்போ ஒரு மூன்று படியில் வந்து ஒரு ஒரு கோவை இருக்குது. இதை இப்போ நம்ம வந்து காரணிப்படுத்தணும். சரி, மூன்று படி கோவையை வந்து காரணிப்படுத்துறதுக்கு நம்ம சின்ன கிளாஸில் சிந்தட்டிக் டிவிஷன் படிச்சிருக்கோம். அதை நம்ம இங்கே பயன்படுத்துவோம். சிந்தட்டிக் டிவிஷன் ரொம்ப சிம்பிள். அதில் கோஎஃபிஷியன்ட்ஸ் மட்டும்தான் வேணும். இங்கே யூ கியூபோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று, அடுத்து யூ ஸ்கொயர்டுக்கு ஆறு, யூக்கு பதினொன்று, கான்ஸ்டன்ட் டைம் ஆறு. சரி, இங்கே நான் இப்போ மைனஸ் ஒன்னோட ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே ஜீரோ போட்டுக்கணும். இப்போ இது ரெண்டையும் கூட்டினா ஒன்று. அடுத்து என்ன பண்ணுவோம், இது ரெண்டையும் பெருக்குவோம். மைனஸ் ஒன் இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று. இது ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா அஞ்சு. இப்போ மைனஸ் ஒன்னையும் இந்த அஞ்சையும் பெருக்கணும். ஸோ மைனஸ் அஞ்சு. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டினா ஆறு. இப்போ மைனஸ் ஒன்னையும் ஆறையும் பெருக்குனா மைனஸ் ஆறு. இப்போ இதை கூட்டுங்க, ஜீரோ வந்துச்சு. ஸோ சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தடில் நம்ம என்ன நமக்கு என்ன தெரியுதுன்னா, இங்கே மைனஸ் ஒன்று இருக்கிறதுனால you plus ஒன்று வந்து ஒரு ஃபேக்டர்னு தெரியுது, ஒரு காரணி. சரி, இன்னும் ரெண்டு காரணி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதில் இதனுடைய ஒரு காரணி you plus ஒன்று. அடுத்த காரணி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒன் ஃபைவ் சிக்ஸ் இந்த கோஎஃபிஷியன்ட் எடுத்துப்போம். So u square plus five u plus six. So இதை you plus one into இதை ஃபேக்டரைஸ் பண்ணால் u plus two into u plus three. நம்ம ஆக்சுவலாக யூங்கிறது இ பவர் எக்ஸை தான் யூன்னு பேர் வச்சுக்கிட்டோம். So u power x plus one e power x plus two into e power x plus three. So நம்ம இந்த உறுப்புகளை இப்படி எளிய உறுப்புகளின் பெருக்கலாக, அதாவது காரணிப்படுத்தி எழுதிட்டோம். ஸோ அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து பகுதி பின்னமாக நம்ம எழுதலாம். இப்போ நம்ம இந்த டேம் இதை வந்து இந்த இன்டகிரண்டை பகுதி பின்னங்களாக எழுத போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே இ பவர் எக்ஸுக்கு பேர் கொடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி பேர் கொடுத்துக்கிட்டா நம்ம இதை எளிமையாக பண்ணிடலாம். இப்போது இ பவர் எக்ஸ் இருக்கின்ற இடத்துலலாம் நம்ம யூன்னு கொடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்த உடனே நமக்கு பகுதி பின்னமாக எழுதணும் அப்படின்னா இந்த பகுதியை பாருங்கள், இது எல்லாமே வந்து லீனியர் ஃபேக்டர், ஒருபடி கோவை, மூன்று ஒருபடி கோவையாக இருக்குது. நம்ம இந்த வடிவத்தில் பார்த்தோம்னா நமக்கு அது புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நமக்கு இ பவர் எக்ஸுக்கு ஒரு பேர் கொடுத்த உடனே நமக்கு தெளிவாக தெரியுது இது வந்து மூன்று ஒருபடி கோவையாக இருக்குது. அப்போ ஒருபடி கோவைன்னா இதை எப்படி எழுதலாம்? A by u plus one plus b by u plus two plus c by u plus three. இதை சிம்பிளிஃபை பண்ணணுங்க. இதை இப்போது இங்கே இதை எல்சிஎம் எடுத்துக்கலாம். இங்கே u plus one, u plus two, u plus three. அப்போது ஏ இன்ட்டு இங்கே you plus ஒன்று இருக்குது. அப்போ a into u plus two into u plus three plus b into u plus one into u plus three இல்லையா, plus c into u plus one into u plus two. கீழே வந்து மூணையும் பெருக்கி எழுதிக்கலாம். இப்போ இங்கே தொகுதியில் ஆறு இருக்குது, இங்கே இந்த டேம் இருக்குது. கீழே வந்து இந்த u plus one, u plus two, u plus three, இங்கே u plus one, u plus two, u plus three. So தொகுதியை வந்து நம்ம ஈக்குவேட் பண்ணுவோம். பகுதி சமமாக தான் இருக்குது. ஸோ தொகுதியை ஈக்குவேட் பண்ணால் ஆறு ஈக்குவல் டு இந்த டேமுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ நம்ம ஏபிசி கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து நம்ம பிரதியிடல் முறையை பயன்படுத்துவோம். அதாவது இப்போ இங்கே u a into u plus two u plus three இருக்குது. ஸோ நான் எனக்கு ஏ வேணும்னா இங்கே பாருங்கள், இங்கே பிக்கு பக்கத்தில் you plus ஒன்று இருக்குது, இங்கே சியில் you plus ஒன்று இருக்குது. ஸோ யூக்கு பதிலாக மைனஸ் ஒன்று நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ யூக்கு பதிலாக மைனஸ் ஒன் சப்ஸ்டியூட் பண்ணால் six equal to a into minus one plus two minus one plus three. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் minus one plus two plus ஒன்று, இங்கே minus one plus three two. So two ஏன்னு கிடைக்கும். Two a equal to six. அப்போ ஏ ஈக்குவல் டு த்ரீ. அடுத்து பி கண்டுபிடிக்கணும். இங்கே u plus one into u plus three இருக்குது. இங்கே இங்கே இருக்கிற இந்த ரெண்டுலையுமே you plus two இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், யூக்கு பதிலாக மைனஸ் டூ கொடுத்தா ஏ இருக்கிற டேம் கேன்சல் ஆகிடும், இந்த டேமும் ஜீரோ ஆகிடும் இல்லைங்களா? ஸோ நம்ம யூக்கு பதிலாக இங்கே மைனஸ் டூ கொடுப்போம். இப்போது மைனஸ் டூ ப்ளஸ் ஒன்று வந்து மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் டூ ப்ளஸ் த்ரீ வந்து ப்ளஸ் ஒன்று. Therefore minus b equal to சிக்ஸ்னு இருக்கும். அப்போ b equal to minus six. அடுத்து சி, சி வேணும்னா நம்ம யூக்கு பதிலாக மைனஸ் த்ரீ கொடுத்தா பி டேம் மறைஞ்சிடும். அதே போல் ஏ டேமும் வராது. ஸோ யூக்கு பதிலாக மைனஸ் த்ரீ கொடுக்கலாம். இப்போ minus three plus one minus two, இங்கே minus three plus one minus one, இங்கே மைனஸ் டூ மைனஸ் ஒன் பெருக்குனா two c equal to six இல்லையா? அப்போ சி ஈக்குவல் டு த்ரீ. இப்போ நம்ம ஏபிசி மூன்றோட வேல்யூவும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பகுதி பின்னமாக நம்ம எழுத முடியும். ஸோ ஏபிசிக்கு பதிலாக மூணு மைனஸ் ஆறு மூணு சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இப்போ இது யூங்கிற பேரை இ பவர் எக்ஸ்ன்னே மாற்றிடலாங்களா? ஸோ அதே போல் இங்கேயும் யூக்கு பதிலாக இ பவர் எக்ஸ் மாற்றிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட கணக்கை ஃபேக்டரைஸ் பண்ணி தான் இந்த உறுப்பு கொண்டு வந்தோம். இதை நம்ம இப்போ பகுதி பின்னமாக எழுதிட்டோம். ஸோ நம்ம இன்டெக்ரல் சிம்பல் போட்டு எழுதிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்? நமக்கு பார்த்த உடனே தெரியுது, இங்கே கூட்டலில் மூன்று உறுப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளுடைய முதல் எய்மாக இருந்தது. பகுதி பின்னங்களால் பகுதி பின்னங்களாக பிரித்து எளிய பின்னங்களின் கூடுதலாகவோ கழித்தலாகவோ எழுதணும் தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். இங்கே மூன்று பின்னங்கள் கிடச்சிருக்கு. இதை இப்போ தனித்தனியாக இன்டகிரேட் பண்ணிடலாம். So zero to infinity one by e power x plus one dx, இந்த மூணு கான்ஸ்டன்ட் வெளியே போட்டுக்கலாம். அதே போல் அங்கே வந்து ரெண்டாவது இதில் minus six integral zero to infinity one by e power x plus two into dx plus three constant integral zero to infinity one by e power x plus three dx. இப்போ இந்த மூணையும் நம்ம ஒன்று ஒன்றா எவாலுவேட் பண்ணலாம். நம்ம முதல்ல இதில் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம இதை பண்ணுறதுக்கு இப்போ இங்கே பாருங்கள், இப்போ எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு பேசிக் ரிசல்ட் ஒன்று தெரியும் இன்டகிரேஷனில். Integral f dash of x by f of x டிஎக்ஸுங்கிறது நமக்கு log f of x plus c. இந்த ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும். அதை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இங்கே இன்டகிரேட் பண்ணலாம். சாரி, இங்கே மேலே வந்து சிம்பிளாக நம்பர் தானே இருக்குது, இங்கே எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் வர்ற மாதிரி பண்ணணும் இல்லையா? அப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு டேமையும் இ பவர் எக்ஸால் டிவைட் பண்ணிக்க போகிறோம். So three integral zero to infinity one by e power x, அதை என்னன்னு சொல்லலாம், இ பவர் மைனஸ் எக்ஸ்ன்னு சொல்லலாம். இங்கே e power x divided by e power எக்ஸுங்கிறது ஒன்று plus e power minus x dx. இப்போ கீழே உள்ளதை எஃப் ஆஃப் எக்ஸாகவும் மேலே உள்ளதை எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸாகவும் நம்ம மாற்ற முயற்சி பண்ணுவோம். இப்போ ஒன்றை வகைப்படுத்தினா zero plus e power minus x வகைப்படுத்தினா minus e power minus x. So இங்கே ஒரு மைனஸ் இல்லை, நம்ம போட்டுக்கலாம். அந்த மைனஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கேயும் போட்டுக்கிறோம். So minus into minus plus தான், நம்ம ரெண்டு மைனஸ் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை மைனஸ் த்ரீ இன்ட்டு இந்த இன்டெக்ரல் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் படி அதை log of f of x, so log of one plus e power minus எக்ஸ்ன்னு சொல்லலாம். லிமிட் போட்டுக்கலாமா? Zero to infinity. So இங்கே லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போது எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இன்ஃபினிட்டி போடணும். ஸோ இங்கே வந்து இ பவர் மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. So e power minus infinity, e power minus infinity என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போது ஈங்கிறது ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில உள்ள ஒரு நம்பர். இ பவர் இன்ஃபினிட்டிங்கிறது அந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் இடைப்பட்ட ஒரு நம்பரை, ஒரு பாசிட்டிவ் நம்பரை நம்ம வேகமாக மதிப்புகள் அடுக்குகள் அதிகரிச்சுட்டே போனால் அது இன்னும் பெரிய பெரிய மதிப்பாக ஆகும் இல்லையா? ஸோ அது இன்னும் பெரிய மதிப்பு இன்ஃபினிட்டியை நோக்கி போகும். இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டிங்கிறது one by e power infinity. So ஒன்றை ஒரு பெரிய நம்பரால் வகுக்க வகுக்க, பெரிய பெரிய நம்பரால் வகுக்க வகுக்க இதனுடைய மொத்த மதிப்பு சின்னதாகிட்டே போகும். ஸோ அது எதை நோக்கி போகும்னா zero. Therefore e power minus இன்ஃபினிட்டிங்கிறது zero. So e power minus இன்ஃபினிட்டிங்கிறது zero. So இங்கே லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டிங்கிறது ஜீரோ ஆகிடும். ஸோ இங்கே லாக் ஒன்று மட்டும் இருக்கும். எந்த ஒரு பேஸ்லையும் லாக் ஒன்னோட மதிப்பு ஜீரோ தான். ஸோ லாக் ஒன்று ஜீரோ, இதுவும் zero. Therefore zero minus lower limit e power minus zero, anything power zero, எதன் அடுக்கு ஜீரோவுக்கு நீங்கள் ரைஸ் பண்ணாலும் ஆன்சர் ஒன்று. அப்போது இங்கே ஒரு ஒன்று இருக்குது, one plus one two, log two. So இங்கே நம்ம வந்து அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப e power minus infinity log of one plus e power minus infinity கிடைக்கும். இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டிங்கிறது ஜீரோ. தேர்ஃபோர் லாக் ஒன்று இருந்திருக்கும். லாக் ஒன்று லாக் ஒன்னின் மதிப்பு எந்த ஒரு பேஸ்லையுமே ஜீரோங்கிறதுனால இங்கே zero minus lower limit substitute பண்ணுறப்ப இ பவர் மைனஸ் ஜீரோ, எதுக்கு பவர் ஜீரோவுக்கு ரைஸ் பண்ணாலும் அதனுடைய மதிப்பு ஒன்று தான். ஸோ இது ஒன்று, இங்கே ஒரு முன்னாடி ஒன்று இருக்குது, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, அதனால் மைனஸ் லாக் டூ போட்டோம். இப்போது இது minus three into log minus log two multiply பண்ணால் த்ரீ லாக் டூ. ஸோ இதனுடைய வேல்யூ த்ரீ லாக் டூ. நம்ம இப்போ அதே ஐடியாவில் இந்த இன்டெக்ரல் வேல்யூவை நம்ம கண்டுபிடிப்போம். அதே மாதிரி இதை Zero to infinity e power எக்ஸால் நம்ம டிவைட் பண்ணுவோம். So e power minus x இங்கே one plus two by e power minus two two by e power x இல்லையா? அப்போ two into e power minus x dx. So இங்கே இந்த one plus two e power minus எக்ஸை வகைப்படுத்துவோம். வகைப்படுத்தினா ஒன்றை வகைப்படுத்தினா zero, two e power minus எக்ஸை பண்ணால் minus two e power minus x. இங்கே இ பவர் மைனஸ் எக்ஸ் மட்டும் இருக்குது, மைனஸ் டூ இல்லை. நான் மைனஸ் டூ போட்டுக்கிறோம். மைனஸ் டூ போட்டுக்கிட்டோன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வெளியவும் அதை டூவால் வகுக்கணும். அதுக்கு பதிலாக இங்கே மைனஸ் சிக்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம இந்த இடத்துல ப்ளஸ் த்ரீ அப்படின்னு எழுதுகிறோம். ஸோ இந்த சிக்ஸை மைனஸ் சிக்ஸை plus three into minus two minus six தானுங்களே, அப்படி எழுதிக்கிட்டோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த ரிசல்ட் படி ப்ளஸ் த்ரீ இன்ட்டு இதை இன்டகிரேட் பண்ணால் log of one plus two e power minus x கிடைக்கும். Limit zero to infinity plus three into e power minus infinity நமக்கு ஜீரோன்னு தெரியும், லாக் ஒன்று ஜீரோன்னு தெரியும். தேர்ஃபோர் ஜீரோ மைனஸ் இங்கே இ பவர் மைனஸ் ஜீரோங்கிறது ஒன்று, அப்போ இங்கே டூ இருக்கும், இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, அப்போ லாக் த்ரீ. இதை சிம்பிளிஃபை பண்ணால் இங்கே ப்ளஸ் இங்கே minus, therefore minus three log three. So இது மைனஸ் த்ரீ லாக் த்ரீ, இங்கே ஏற்கனவே த்ரீ லாக் டூ. சரி, இப்போ இதை நம்ம எவாலுவேட் பண்ணலாம். அதே மாதிரி ப்ளஸ் த்ரீ டிவைட் பண்ணால் இ பவர் எக்ஸால் டிவைட் பண்ணால் இங்கே இ பவர் மைனஸ் எக்ஸ், இங்கே one plus three e power minus x dx. இப்போ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மைனஸ் த்ரீ இங்கே வேணும், இங்கே த்ரீ மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம இங்கே மைனஸ் ஒன்று போட்டுக்கலாம். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கேயும் ஒரு மைனஸ் போட்டுக்கலாம். ஸோ நம்ம எப்படி எழுத போகிறோம்னா minus three e power minus x divided by one plus three e power minus x dx, முன்னாடி ஒரு மைனஸ். ஸோ இங்கே உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ப்ளஸ் த்ரீ சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இப்போ இங்கே மைனஸ் இதை அந்த ரிசல்ட் படி இதை log of one plus three e power minus எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ லிமிட் வந்து ஜீரோ டு இன்ஃபினிட்டி.
Minus log e power minus infinity zero, log one zero, therefore zero minus இங்கே e power minus zero ஒன்று, ஒன்று இன்ட்டு மூணு மூணு, ஸோ log four multiply பண்ணால் plus log four. இப்போ இந்த மூணு வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது முதல் இதுக்கு three log two, அடுத்து மைனஸ் three log three, அடுத்து plus log four. இது வந்து மடக்கை விதிகளை பயன்படுத்தி நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணிடலாம் இல்லையா? இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? இதை டூ பவர் த்ரீயாக எழுதலாம். டூ பவர் த்ரீங்கிறது எட்டு, லாக் எட்டு. இங்கே த்ரீ பவர் த்ரீயாக எழுதலாம். ஸோ லாக் இருபத்தி ஏழு, இது லாக் ஃபோர். இப்போ இது log m minus log n, அப்போ லாக் எம் பை என்னன்னு எழுதலாம். எட்டு பை இருபத்தி ஏழு. இது வந்து ப்ளஸில் இருக்கு இல்லையா? அப்போ இங்கே அதை பெருக்கல்ல எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இதை சிம்பிளிஃபை பண்ணால் எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, லாக் முப்பத்தி ரெண்டு பை இருபத்தி ஏழு. ஸோ இப்போ கொஷினில் சாய்ஸஸ் பாருங்கள். ஆப்ஷன் சி லாக் இங்கே வந்து thirty two by twenty seven இருக்குது. ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ஒரு இம்ப்ராப்பர் இன்டெக்ரல் வர்றப்ப அதை வந்து ஒரு இன்டெஃபினட் இன்டெக்ரலை எப்படி சால்வ் பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம சால்வ் பண்ணி லிமிட் அப்ளை பண்ணணும். இந்த கணக்கை பொறுத்தளவில் இந்த டேமை பகுதி பின்னங்களாக பிரிக்க வேண்டியிருந்தது. அதுக்காக காரணிப்படுத்தி பகுதி பின்னங்களாக பிரித்தோம். அது தவிரவும் ஒரு முக்கியமான ரிசல்ட்டை ஒன்று பயன்படுத்தி இந்த ஆன்சரை கண்டுபிடிச்சோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.